இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
பேரா பெருவாஸ் தமிழ் பள்ளியில் பாரதி இலக்கிய பெருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற்றது. நற்பணி இயக்க ஏற்பாட்டில் 7வது ஆண்டாக நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு தேசிய குற்ற தடுப்பு அறவாரியத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினரும் அதன் பினாங்கு மாநில துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ கா. புலேந்திரன் அவர்கள் சிறப்பு வருகை புரிந்தார். மகாகவி பாரதியின் 143வது பிறந்த நாளை முன்னிட்டு அதன் ஏற்பாட்டுக்குழு தலைவராக இருந்து மு. தங்கராஜ் மற்றும் அதன் செயற்குழு உறுப்பினர்கள் முன்னின்று சிறந்த முறையில் ஏற்பாடு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் கவிதை ஒப்புவித்தல், பாரதி மாறுவேட போட்டி, மேடை பேச்சு, ஓரங்க நாடகம், பாரதி பாடல் பாடிய பாடலுக்கு நடனம் மற்றும் பாரதி சிறப்புகள் குறித்து ஆசிரியர் பயிற்சிக் கல்லூரியின் முன்னாள் விரிவுரையாளர் ப. தமிழ்மாறனின் உரையும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பேசிய டத்தோஸ்ரீ கா. புலேந்திரன், இந்த நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளில் மகாகவி பாரதியார் விழாக்கள் நடத்தப்படுவது வரவேற்கத்தக்கது. மாணவர்கள் மற்றும் இளையோர்கள் மத்தியில் தமிழ் மீது பற்றுதலை ஏற்படுத்த இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த நாட்டில் தமிழ் மொழி, தமிழ் பள்ளிகள் நிலைநிறுத்தப்பட வேண்டும். அதற்கு தங்களின் பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆண்டுக்கு ஆண்டு தமிழ் பள்ளிகளின் எண்ணிக்கை சரிவு கண்டு வருவது கவலை அளிக்கிறது. தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு தேவையான உதவிகளை அரசாங்கம் செய்து வருகிறது. ஆனால் மாணவர்களின் பதிவு கவலை அளிப்பதாக டத்தோஸ்ரீ கா. புலேந்திரன் கூறினார். இங்கு பெருவாஸ் தமிழ் பள்ளியில் நடைபெற்ற பாரதியின் பிறந்தநாள் விழாவில் சமூக தொண்டர் சுப்பிரமணியம் முனுசாமிக்கும் முன்னாள் இடைநிலைப்பள்ளி ஆசிரியர் சுப்பிரமணியர் துலுக்கானம் ஆகிய இருவருக்கும் பாரதியார் நெஞ்சகர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.